ஆந்திராவை சேர்ந்த அனீஷாவை காதலிப்பதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் நடிகர் Vishal தெரிவித்துள்ளார். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர், திரைப்பட தயாரிப்பாளர் என பல முக்கிய பொறுப்பில் உள்ள நடிகர் Vishal, நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிந்த பின் தான் திருமணம் செய்து கொள்வேன் என முன்பே கூறியிருந்தார். விரைவில் நடிகர் சங்க கட்டட வேலைகள் முடிவடைய இருக்கின்றன. எனவே அவரது திருமணம் பற்றிய பேச்சும் அதிகரித்துள்ளது. அவர் தனது நீண்டகால தோழியான வரலட்சுமியை தான் திருமணம் செய்து கொள்வார் என பல்வேறு தகவல்கள் வெளியாயின. ஆனால் அதனை அவர்கள் இருவருமே மறுத்து வந்தனர். இந்த நிலையில் தனது காதலியும் வருங்கால மனைவியுமான அனீஷா பற்றி ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு அவர் பேட்டியளித்துள்ளார். அதில் அவர், எனக்கும் அனிஷா ரெட்டிக்கும் திருமண தகவல் உண்மைதான். இது காதல் திருமணம். நாளைதான் இருவரின் பெற்றோரும் சந்தித்து பேசுகின்றனர். அதற்கு பின் தான் நிச்சயதார்த்தம், திருமண தேதி முடிவு செய்யப்படும். Vishal திருமணம் செய்து கொள்ள இருக்கிற அனீஷா ஐதராபாத்தை சேர்ந்தவர் என்றும் அவரது தந்தை விஜய் ரெட்டி ஒரு தொழிலதிபர் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் Vishal இன் திருமணம் குறித்து பல்வேறு வதந்திகள் உலா வருவதால் அது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தன் ட்விட்டர் பக்கத்தில் Vishal தெரிவித்துள்ளார்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.